தேர்தலில் வெற்றியோ தோல்வியோ அது பற்றி கவலையில்லை, ஆனால் என்றும் மக்களோடு நான் இருப்பேன் என்பதில் உறுதியாக உள்ளார் Rahul Gandhi. தேர்தலில் ஓட்டு வாங்குவதற்கு மக்களோடு நெருக்கமாக இருப்பதைப் போல நடிக்கும் பல அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் ராகுல் நிஜமாகவே மக்களுக்கானவராக, மக்களுள் ஒருவராக இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிறது இந்த வீடியோ. அதில் Rahul Gandhi பாதுகாப்பு புடைசூழ வந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அப்போது Congress கட்சி மீது தீவிர ஈடுபாடு கொண்ட முதியவர் ஒருவர் ராகுலை கூப்பிட்டு நிறுத்துகிறார். ராகுல் நின்றதை அடுத்து அருகில் ஓடி வந்த அந்த முதியவர் ராகுலுக்கு முத்தமிட்டு ஆசீர்வாதம் செய்கிறார். இதனை சற்றும் எதிர்பாராத பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த முதியவரை இழுத்து அப்புறப்படுத்த முயற்சிக்க ராகுல் அவர்களிடம் அவரை விட்டுடுங்க, அவர் என்ன ஒன்னும் செய்ய மாட்டாரு என கேட்டுக்கொண்டதை அடுத்து முதியவரிடமிருந்து விலகிச் செல்கின்றனர் அதிகாரிகள். ராகுல் மக்களிடம் காட்டும் நெருக்கம் போலித்தனம் இல்லாதது என்பதை காட்டுவதாக அமைந்துள்ளது இந்த காட்சிகள்.